மூன்று கரடிகளும் ரகசிய குகையும். Twist மற்றும் Suspense ஒரு சுவாரஸ்யமான குழந்தைகளுக்கான கதை. காட்டின் ஓரத்தில் மூன்று கரடிகள் இருந்தனர். மேக்ஸ், பெல்லா, டைனி. அவர்கள் ஒன்றாக விளையாடிக் கொண்டு இருந்தபோது ஒரு புதிய குகை தெரிய வந்தது. இதற்கு உள்ளே போகலாமா? டைனி பயமாக கேட்டான். நாம் கரடிகள். நாம் எந்ததையும் பயப்பட மாட்டோம், மேக்ஸ் சொல்லிவிட்டான். அவர்கள் குகைக்குள் சென்றதும் ஒரு பெரிய தேன் பானை கண்டு வியந்து விட்டார்கள். அடடா, எவ்வளவு தேன்! பெல்லா மகிழ்ச்சியுடன் சொன்னாள். ஆனால் மேக்ஸ் ஒரு அடியை முன்னே வைத்தவுடன் பாம்! குகை வாசல் தானாக மூடிக்கொண்டது. அவர்களை யாரோ பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் போல உணர்ந்தார்கள். திடீரென்று ஒரு கரகரக்கும் குரல் கேட்டது. என் தேனை எடுக்க யார் வந்தார்கள்? கரடிகள் பதற்றத்தில் சுற்றிப் பார்த்தார்கள். ஒரு பெரிய நிழல் அருகில் நகர்ந்து கொண்டிருந்தது. டைனி சற்றே கூர்ந்து பார்த்தான். அதிகமான வெளிச்சத்தில் அந்த பெரிய நிழல் உண்மையில் ஒரு சிறிய ஆந்தை என்பதைக் கண்டுபிடித்தான். அது விளக்கின் முன் நின்றதால் பெரியதாக தெரிந்தது. நீ எங்களை ஏமாற்றினாய், பெல்லா சிரித்தாள். புத்திசாலியாக யோசித்தால் மட்டுமே வெளியே போக முடியும், சிறிய ஆந்தை சொன்னது. டைனி தன் கையால் குகைச் சுவற்றில் உள்ள ஒரு பாறையை அழுத்தினான். திடீரென்று குகை வாசல் திறந்துவிட்டது. அன்று முதல் மூன்று கரடிகளும் புத்திக்கூர்மைதான் வாழ்க்கையில் மிக முக்கியம் என்பதை புரிந்து கொண்டார்கள்.